நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். மத்தேயு 7:1. பரிசுத்த வேதாகமமானது நம்முடைய வீட்டின் அலமாரியை அலங்கரிக்கும் புத்தகம் அல்ல. நம்முடைய நினைவில் இருக்கும் வேதாகமம் புத்தக அலமாரியில் இருக்கும் வேதாகமத்தை விட சிறந்தது. அன்பின் பரலோக தகப்பனே, மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தவான்களின் தியாகத்தினால் எங்களுடைய கைகளில் கிடைத்திருக்கும் இந்த பரிசுத்த வேதாகமத்திற்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். வேதாகமத்தை நாங்கள் பாதுகாத்து வைக்கிறவர்களாக இல்லாமல் உம்முடைய வசனங்களால் எங்கள் இருதயத்தை நிரப்பினவர்களாக வாழ கிருபை தாரும். எங்களுடைய வாழ்க்கைக்கான ஆலோசனையும் வழிநடத்துதலும் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக கிடைப்பதற்காக உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்கான கிருபையும் பாதுகாப்பையும் எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.